பாட்டி விசாலத்தின் பெயரை முதியோர் இல்லத்தில் பதிவு செய்துவிட்டு வந்த பின்னும் மூன்று நாட்களாக அந்த தகவலை தாயிடம் சொல்ல தயங்கினான் சதீஷ். ஏன் இப்படி பயந்து சாகுறீங்க என்று எரிந்து விழுந்தாள் அவன் மனைவி சத்யா. இல்ல, அம்மாவுக்கு இது பெரிய ஷாக்கா இருக்கும். இதை பாருங்க, மாமியாரை பார்த்துக்கலாம், அது என் டியூட்டி. ஆனா மாமியாரோட மாமியாரை பார்த்துக்கிறதெல்லாம் டூ மச். அவன் ஒன்றும் சொல்லாமல் மௌனமாயிருந்தான். அடுத்த வாரம் முதியோர் இல்லத்துக்கு அனுப்பணும்னா இப்பவே சொன்னாதான் அவங்களுக்கு பேக் பண்ண டைம் கிடைக்கும், சைக்கலாஜிக்கலா மனதளவில் தயாராகவும் முடியும். கிழவி இப்போ கோயிலுக்கு போயிருக்கா, அதனால் இப்பவே போய் உங்க அம்மாவிட சொல்றீங்க நீங்க. மனைவியிடம் வழக்கம் போல் தலையாட்டினான் சதீஷ். தயக்கத்துடன் ஹாலில் புத்தகம் படித்துக் கொண்டிருந்த அம்மா முன் சோஃபாவில் உட்கார்ந்தான். புத்தகத்திலிருந்து பார்வையை எடுத்து மகனை பார்த்தாள் ஜானகி. அம்மா, நான் பாட்டியின் பேரை முதியோர் இல்லத்துக்கு பதிவு செஞ்சிருக்கேன், அட்வான்ஸ் கொடுத்துட்டேன். ஜானகியின் கையில் இருந்த புத்தகம் நழுவி கீழே விழுந்தது. அவள் அதிர்ச்சியுடன் என்னடா சொல்ற என்றாள். தர்ம சங்கடத்துடன் தங்கள் அரைக்கதவு அருகே நின்ற சத்யாவை பார்த்தான் சதீஷ். அவளோ தைரியமா பேசுங்க என்று சைகை காண்பித்தாள். கீழே விழுந்த புத்தகத்தை எடுத்து மேஜை மீது வைத்து அதை பார்த்தபடியே பேசினான் சதீஷ். இவ்வளவு வருஷமா பாட்டியை நம்ம பார்த்துக்கிட்டது போதுமா, இனிமேலும் பார்த்துக்கிறது கஷ்டமா? பாட்டி நல்லாதானே இருக்கா, அவளை பார்த்துக்கிறதுல கஷ்டம் என்னடா இருக்கு? அவன் பதில் சொல்லவில்லை. தன் கோபத்தை அப்படியே விழுங்கி கொண்டு பதில் சொன்னாள் ஜானகி. சதீஷ், என் சித்தி கொடுமைக்காரின்னு உன்னை பிரசவிக்க எங்க வீட்டுக்கு கூட என்னை அனுப்பாம தானே பிரசவம் பார்த்தவங்கடா. அதுக்காகத்தான் அப்பா செத்தப்புறம் கூட அவங்கள வெளியே அனுப்பாம நானே இத்தனை வருஷம் பார்த்துக்கிட்டேன். உன்னோட பிஇ படிப்புக்கு ஃபீஸ் கட்ட தாங்கிட்டே இருந்த கடைசி நகையை கூட வித்தவங்கடா அவங்க. அதுக்காக தான் மாசம் மாசம் முதியோர் இல்லத்துல ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கட்ட ஒத்துக்கிட்டேமா. நாம இருக்கிறப்போ ஒரு அனாதை மாதிரி அவங்கள ஏண்டா அங்க சேர்க்கணும்? பாட்டிக்கு நம்ம மட்டும் இல்லையேமா, அத்தை கூட இருக்கா இல்லையா? வேணும்னா பெத்த பொண்ணு கூட கொஞ்ச நாள் இருக்கட்டுமே. அவ அவங்களுக்கு ஒருவேளை சோறு கூட ஒழுங்கா போட மாட்டாடா. அது தெரிஞ்சுதான் முதியோர் இல்லத்துல சேர்க்க நாங்க முடிவு செஞ்சோம். பொறுமையாயிரு என்று தனக்குள் பலமுறை சொல்லிக்கொண்டு மகனை கேட்டாள் ஜானகி. பாட்டியால உங்களுக்கு என்னடா தொந்தரவு, ஏன் அனுப்ப முடிவு செஞ்சீங்க? தங்கள் அரைக்கதவை பார்த்தான் சதீஷ். உள்ளே போயிருந்தாள் சத்யா. வேறு வழி இல்லாமல் உண்மையை அவன் சொன்னான். பாட்டி இங்கே இருக்கிறது சத்யாவுக்கு பிடிக்கலமா? மகனை அருவருப்புடன் பார்த்தாள் ஜானகி. அவளுக்குள் ஏற்பட்ட பூகம்பம் அடங்க சிறிது நேரம் பிடித்தது. பின் உடைந்த குரலில் மகனிடம் சொன்னாள், சதீஷ், நல்லா யோசிடா, இது சரியில்லடா. நாங்க நல்லா யோசிச்சாச்சுமா. மௌனமாக கண்களை மூடி சிறிது நேரம் அமர்ந்திருந்தாள் ஜானகி. உனக்கு அவங்க கிட்ட சொல்ல கஷ்டமா இருக்கும்னு எனக்கு தெரியும். பக்குவமா நானே அவங்க கிட்ட சொல்றேம்மா. பதிலேதும் சொல்லாமல் ஆழ்ந்த சிந்தனையில் மூழ்கினாள் ஜானகி. சிறு வயதிலேயே தாயை இழந்து சித்தியிடம் பல கொடுமைகளை அனுபவித்த ஜானகி தன் திருமணத்திற்கு பிறகு மாமியார் விசாலத்திடம் ஒரு தாயையே பார்த்தாள். சூதுவாது தெரியாத நேசிக்க மட்டுமே தெரிந்த விசாலமும் தன் மருமகளை மகளாகவே பாவித்தாள். ஜானகியின் நாத்தனாள் கிரிஜா தன் தாயைப் போல யதார்த்தமானவளாக இருக்கவில்லை. அவள் ஜானகியை பற்றி இல்லாததும் பொல்லாததும் தன் தாயிடம் சொல்வதை பலமுறை கேட்டிருந்தாள் ஜானகி.
அப்போதெல்லாம் சும்மா வாயிற்கு வந்தபடி பேசாதடி என்று மகளை விசாலம் அடக்கினாலே தவிர என்றுமே அது பற்றி அவள் மருமகளிடம் விசாரித்தது கூட கிடையாது. மகள் மருமகளின் பிரசவத்தை தான் ஒருத்தியே பார்த்து கொண்டாள். ஒரு விபத்தில் கணவன் அல்பாயுசில் இறந்து போகும் வரை ஜானகியின் வாழ்வு சந்தோஷமாகவே இருந்தது. அண்ணனின் சாவிற்கு வந்த கிரிஜா எங்கே தன் தாயை தன்னுடன் அனுப்பி விடுவாரோ என்று பயந்து பிணத்தை எடுத்த மறுகணம் அங்கிருந்து மாயமாகிவிட்டார். பெரிய சேமிப்போ சொத்தோ இல்லாத அவர்கள் குடும்பத்திற்கு உதவ உறவினர்கள் யாரும் இருக்கவில்லை. ஆதரவற்று நின்ற ஜானகிக்கு அவள் மன உறுதியும் அவளது ருசியான சமையலும் கை கொடுத்தன. அவள் ஒரு கல்லூரிக்கு அருகே மெஸ் ஒன்றை ஆரம்பித்தாள். மாமியாரும் மருமகளும் ஓடாய் உழைத்தனர். சிறு வருடங்களுக்கு பிறகு விசாலத்தின் முதுமை அவளை உழைக்க ஒத்துழைக்கவில்லை. மாமியாரை உட்கார வைத்து ஜானகி ஒருத்தியே மெஸ்ஸை நடத்தினாள். உனக்கு நானும் பாரமாயிருக்கேன் ஜானகி என்று புலம்பினாள் விசாலம். சும்மா பாரம் கீரம்னு பெரிய வார்த்தைலாம் சொல்லாதீங்கம்மா. என்னை பிறந்த வீட்டுக்கு கூட அனுப்பாம நீங்களே பிரசவம் பார்த்தீங்களே, அப்ப நீங்க என்ன பாரம்னு பார்த்தீங்களா? ஒரு பிரசவத்தை பார்த்ததை பற்றி நீ இன்னும் பேசுற. என் பொண்ணுக்கு மூணு பிரசவம் பார்த்தேன். பெத்து வளர்த்த தாயை இப்ப அவ எட்டி கூட பார்க்க மாட்டேங்கிறா. விசாலம் என்ன சொன்னாலும் ஜானகிக்கு மாமியார் ஒரு பாரமாய் தோன்றவில்லை. விசாலம் வெற்றிலை பாக்கு போட்டுக்கொண்டும் பக்கத்து வீட்டு லட்சுமி பாட்டியிடம் பழங்கதைகள் பேசிக்கொண்டும் உட்கார்ந்திருக்க சிரமம் சிறிதும் தோன்றாமல் கடுமையாய் உழைத்து குடும்பத்தை நடத்தினாள் ஜானகி. சதீஷ் கல்லூரிக்கு போகும் வரை அந்த மெஸ் வருமானம் அவர்களுக்கு போதுமானதாகவே இருந்தது. அவன் இன்ஜினியரிங் சேர்ந்த பிறகுதான் பற்றாக்குறை ஏற்பட்டது. மாமியாரும் மருமகளும் தங்கள் நகையை எல்லாம் விற்று சதீஷை படிக்க வைத்தனர். அவன் பிஇ முடித்து அவனுக்கு ஒரு நல்ல வேலை கிடைத்த போதுதான் மெஸ்ஸை அவர்கள் மூடினர். பல ஆசிரியர்களும் மாணவர்களும் உண்மையாகவே வருத்தப்பட்டனர். அவ்வளவு ருசியான சமையல் வேறு எங்கும் அவர்களுக்கு கிடைக்கவில்லை என்று ஜானகியை சந்திக்கும் போதெல்லாம் கூறினார்கள். சதீஷிற்கு திருமணமாகும் வரை அவர்கள் குடும்பம் சுமூகமாகவே இருந்தது. அவன் மனைவி சத்யா ஒரு வங்கியில் வேலை பார்த்தாள். அவளுக்கு ஆரம்பத்திலிருந்தே டீ போட்டு பேசும் பாட்டி விசாலத்தை பிடிக்கவில்லை. வீட்டுக்கு வந்த அவளது சிநேகிதிகளின் எதிரிலும் அதே போல பேசியது அவளுக்கு பெருத்த அவமானமாக இருந்தது. ஒரு வேலையும் செய்யாமல் ஒரு பைசாவிற்கு பிரயோஜனம் இல்லாமல் தண்டமாக இருக்கும் விசாலத்தை சுத்த நியூசன்ஸ் என்று அவள் கணவனிடம் சொல்லாத நாளில்லை. ஒரு முறை ஏதோ ஒரு வேலையை விசாலத்திடம் சத்யா சொல்ல அந்த வேலையை தானே செய்துவிட்டு தன் மருமகளிடம் சொன்னாள் ஜானகி, அவங்க காலத்துல அவங்க வேணுங்கிற அளவு வேலை செஞ்சிருக்காங்க, இனிமே உனக்கு ஏதாவது செய்யணும்னா நீ என்கிட்ட சொல்லு, நான் செய்யறேன். இந்த வயசான காலத்துல அவங்க கிட்ட நம்ம வேலை வாங்கக்கூடாது. அதிலிருந்து ஜானகி இருக்கையில் விசாலத்திடம் பேசுவதை தவிர்த்தாள் சத்யா. அவர்கள் புதிய வீட்டுக்கும் பக்கத்து வீதியிலிருந்து லட்சுமி பாட்டி தினமும் விசாலத்திடம் பேச வருவதை நிறுத்தவில்லை. அந்த கிழவியை பார்த்தாலும் சத்யாவிற்கு பிடிக்கவில்லை. தனக்கு பிடிக்காததை எல்லாம் ஜானகி இல்லாத போது அவள் விசாலத்திடம் முகத்தில் அடித்தாற் போல் சொல்ல துவங்கினாள். விசாலம் சப்தமாய் பேசுவது, வெற்றிலை பாக்கு போடுவது, லட்சுமி பாட்டி அவர்கள் வீட்டுக்கு வருவது எல்லாம் ஒரு காலத்தில் நின்று போயின. சத்யா இருக்கும்போது தான் இருக்கும் அறையை விட்டு வெளியே வரக்கூட பயந்தாள் விசாலம். ஆனாலும் சத்யாவின் வெறுப்பு ஏனோ குறையவில்லை. விசாலம் வாய்விட்டு ஒன்றும் சொல்லாவிட்டாலும் ஜானகிக்கு எல்லாம் தெரிந்துதான் இருந்தன.
ஏதோ ஒரு கைதியைப் போல அடங்கி ஒடுங்கி பயந்து வாழும் தன் மாமியாரை பார்க்க அவளுக்கு வேதனையாக இருந்தது. இன்று சதீஷ் திடீரென முதியோர் இல்ல குண்டை போடுகிறான். பிடிக்கவில்லை என்ற வெற்று காரணம் சொல்லி நெருங்கிய சொந்த பந்தங்களை இவர்களால் எப்படி உதறி தள்ள முடிகிறது என்பதுதான் அவளுக்கு விளங்கவில்லை. கோவிலிலிருந்து விசாலம் வந்ததும் பாட்டியை சோஃபாவில் உட்கார வைத்து மெல்லிய குரலில் சிறிது நேரம் பேசினான் சதீஷ். அவள் அறைக்கு வந்தபோது பத்து வயது கூடியது போல தளர்ந்திருந்தாள். அந்த முகத்தில் தெரிந்த அதிர்ச்சியை தாங்கும் சக்தி ஜானகிக்கு இருக்கவில்லை. நிறைய நேரம் பேசாமல் கட்டிலில் பிரம்மை பிடித்தது போல உட்கார்ந்திருந்தாள் விசாலம். பின்பு மருமகளிடம் சொன்னாள், பரவாயில்ல, அவன் என்னை நடுத்தெருல விட்டு விடலையே, பணம் கொடுத்து ஒரு இடத்துல தானே தங்க வைக்கிறான். என்ன பிரச்சனைனா நான் இத்தனை நாள் உன் நிழல்லையே இருந்துட்டேனா ஜானு, உன்னை விட்டு பிரியணுங்கிறதே என் மனசுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்குடி. கண்களில் பெருகிய கண்ணீரை காண்பிக்க விரும்பாமல் முகத்தை அந்த பக்கம் திருப்பி கொண்டாள் ஜானகி. அன்றிரவு அவளும் விசாலமும் உறங்கவில்லை. முதியோருள்ள வாழ்க்கையை எண்ணி விசாலம் பயந்து கொண்டிருந்தாள் என்றால் ஜானகியோ வேறு பல சிந்தனைகளில் இருந்தாள். மறுநாள் காலை சீக்கிரமாகவே சமையலை முடித்து வெளியே போன ஜானகி மாலை மகனும் மருமகளும் வருவதற்கு சற்று முன்தான் வந்தாள். ஏண்டி ஜானு, இவ்வளவு நேரம் எங்க போயிட்ட? நான் என்னவோ நினைச்சு பயந்தே போயிட்டேன் என்ற விசாலத்தை பார்த்து அவள் புன்னகை செய்தாளே ஒழிய பதில் ஏதும் சொல்லவில்லை. அன்று இரவு கீழே உட்கார்ந்து தங்கள் இருவருடைய துணிமணிகளையும் சூட்கேஸில் அடுக்கிய ஜானகியை கட்டிலில் உட்கார்ந்திருந்த விசாலம் திகைப்புடன் பார்த்தாள். என் துணிமணியை எடுத்து வைக்கிறது சரிதான், உன்னோடதை ஏண்டி ஜானு எடுத்து வைக்கிற? உங்களை விட்டு நான் எப்படி அம்மா தனியா இருப்பேன்? சாப்பிட்டா எனக்கு தொண்டையில சோறு இறங்குமா? அதனால நாம ரெண்டு பேரும் சேர்ந்துதான் இருக்க போறோம். என்னடி சொல்ற ஜானு, நீயும் என் கூட முதியோர் இல்லத்துக்கு வரையா? இல்லை அம்மா, நான் முதியோர் இல்லத்துக்கு போக போறதில்லை. நான் பழையபடி மெஸ் ஆரம்பிக்க போகிறேன். நாம ரெண்டு பேரும் நம்ம அந்த பழைய வீட்டுக்கே போக போறோம். விசாலம் அதிர்ச்சியிலிருந்து மீள சிறிது நேரம் தேவைப்பட்டது. பின் அவள் கண் கலங்க சொன்னாள், ஜானு என் ராசாத்தி, வேணாண்டி, எனக்காக நீ இந்த பைத்தியக்காரத்தனம் செஞ்சிடாத. நான் உன்னை விட்டு போய் ரொம்ப நாள் இருக்க மாட்டேன்டி, சீக்கிரமே செத்துடுவேன். என்னோட இந்த கொஞ்ச நாள் கஷ்டத்துக்காக நீ இந்த முடிவு எடுக்காதடி. நீ இது நாள் வரைக்கும் எனக்கு செஞ்சதுக்கே நான் ஏழு ஜென்மத்துக்கும் உன் கால் செருப்பா இருந்தா கூட உன் கடன் தீர்க்க முடியாதடிமா. மாமியாரின் காலடியில் வந்து உட்கார்ந்த ஜானகி பாசத்துடன் அவளை பார்த்தாள். உங்களுக்காக நான் இந்த முடிவெடுத்தேன்னு யார் சொன்னது? அம்மா, எனக்கு இப்போ உழைக்க தெம்பு இருக்கு, அதனாலதான் என்னை அவங்க கூட வச்சிருக்கா. ஒரு நாள் நானும் உங்களை மாதிரி ஓஞ்சிடுவேன். அப்போ எனக்கும் முதியோர் இல்லைன்னா போக வேண்டி வரும். அது புரிஞ்சு இப்போ நான் முழிச்சுக்கிட்டேன். அதான் இந்த முடிவு. நல்ல வேலையா அந்த மெஸ் வீடு இப்ப காலியா தான் இருக்கு. நான் மெஸ் ஆரம்பிக்க போறேன்னு சொன்னதும் சந்தோஷமா அந்த காலேஜ் வாத்தியாருங்க பசங்க எல்லாம் சேர்ந்து பேசி அட்வான்ஸ் கூட கலெக்ட் பண்ணி என்கிட்ட கொடுத்துட்டாங்க. அம்மா, நமக்கு பெரிய செலவில்லை, உடுத்த துணி, இருக்க கூரை, வயிற்றுக்கு சோறு, இதை தவிர வேறு என்ன வேணும் சொல்லுங்க. மீதமாகிய காசை நான் சேர்த்து வைக்க போகிறேன். என் கடைசி காலத்தில் நான் முதியோரில் போக வேண்டி வந்தா கூட என் சொந்த காலில் போய் இருக்க ஆசைப்படுறேன். உன்னையெல்லாம் சதீஷ் அப்படி கைவிட மாட்டான் ஜானு, அவன் நல்லவன்டி. சுயமாய் முடிவெடுக்கவும் செயல்படவும் முடியாதவங்க நல்லவங்களா இருந்தாலும் பிரயோஜனம் இல்ல அம்மா.
தாங்க முடியாத துக்கத்துடன் மருமகளை அழுகையுடன் பார்த்தாள் பாட்டி விசாலம். அம்மா, எல்லாத்துக்கும் மேல நம்ம நம்ம வீட்டில் சுதந்திரமாய் இருக்கலாம். நீங்க சப்தமா பேசலாம், வெத்திலை பாக்கு போடலாம், லட்சுமி பாட்டியோட மணிக்கணக்கில் பேசலாம். மருமகள் சொல்ல சொல்ல அவளை கட்டி கொண்டு வெகு நேரம் அழுதாள் விசாலம். அதற்கு பிறகு பேச அவளுக்கு வார்த்தைகள் இருக்கவில்லை. மறுநாள் கால் டாக்ஸிக்கு போன் செய்துவிட்டு மகனிடம் தன் முடிவை சொன்னாள் ஜானகி. அவன் எரிமலையாய் வெடித்தான். அம்மா, உனக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சா? உனக்கு என்ன இப்ப வேலை பார்க்குற வயசா? நான் இங்கே மட்டும் சும்மாவா உட்காந்துருக்கேன்? அம்மா, நான் அந்த முதியோர் இல்லத்தில் பாட்டிக்காக அட்வான்ஸ் கூட கொடுத்துட்டேன். தங்கள் சூட்கேஸை எடுத்து டாக்ஸி டிரைவரிடம் கொடுத்துவிட்டு மகனிடம் சொன்னாள் ஜானகி, அது வீணாக போகாதுடா, அப்படியே வச்சிருக்க சொல்லு. முப்பது வருஷம் கழிச்சு நீங்க போறதுக்கு உபயோகமாகும். திடீர்னு இப்படி கிளம்புனா எப்படி? நான் வேலைக்கு வேற ஆள் கூட ஏற்பாடு செய்யல என்றாள் மருமகள் சத்யா. பதில் சொல்லவில்லை ஜானகி. அதிர்ச்சியிலிருந்து மீளாத மகனையும் திகைப்பில் ஆழ்ந்த மருமகளையும் பொருட்படுத்தாமல் தன் மாமியாரை கைத்தாங்களாக பிடித்து கொண்டு அந்த வீட்டை விட்டு வெளியேறினாள் ஜானகி.